கல் குவாரிகள், கிரஷர் மற்றும் லாரி உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கினர். தமிழகம் முழுவதும் நடைபெறும் போராட்டத்தால் கட்டுமான பொருட்கள் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. krishnagiri மாவட்டத்தில் krishnagiri, சூளகிரி, hosur, தளி பகுதிகளில் 250க்கும் மேற்பட்ட கல் குவாரிகள், 200க்கும் மேற்பட்ட கிரஷர்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக அரசு சில தினங்களுக்கு முன்பு இந்த நிறுவனங்களுக்கு 150 விழுக்காடு வரி விதிப்பு காரணமாக தொழில் பாதிக்கப்படுவதாக கூறி வேலை நிறுத்தத்தை தொடங்கியுள்ளது. இதற்கு ஆதரவு தெரிவித்து கல்குவாரி, கிரஷர் மற்றும் லாரி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து கூறிய மாவட்ட கல்குவாரி, கிரஷர் மற்றும் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள், ராயல்டி வரி விதிப்பு மூலமாக ஒரு நிறுவனம் மாதத்திற்கு 12 லட்சம் ரூபாயை செலுத்தி வருகிறோம். ஆனால் தற்போதைய வரியால் 50 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும். கர்நாடகா, ஆந்திரா, கேரளா மாநிலங்களில் சிறு நிறுவனங்களுக்கு வரி விதிப்பது இல்லை. ஆனால் தமிழகத்தில் 60 ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருளை 90 ரூபாய் கொடுத்து வாங்கும் நிலையில் வரி விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள கல்குவாரிகள், கிரஷர்கள் பாதிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த வேலை நிறுத்தம் காரணமாக கட்டுமான பொருட்களின் விலை உயரும். எனவே குவாரியிலிருந்து கல் உடைத்து எடுத்து வர கொடுக்கும் நடைச்சீட்டு இதுவரை கனமீட்டர் அடிப்படையில் இருந்தது. தற்சமயம் மெட்ரிக் டன் முறையில் அமல்படுத்தி உள்ளதை ரத்து செய்து பழைய நடைமுறையை அமல்படுத்த வேண்டும் எனவும், மற்ற மாநிலங்களில் இல்லாத புதிய வரியாக சிறு கனிம நிலவரியை ரத்து செய்து உத்தரவிட வேண்டும் எனவும், ஏற்கனவே கொடுக்கப்பட்ட 24 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என தமிழகம் முழுவதும் நடைபெறும் வேலைநிறுத்தத்தின் ஒரு பகுதியாக krishnagiri hosur தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள கோனேரி பள்ளியில் Hosur Krishnagiri crusher owner federation சார்பாக தமிழக அரசின் கவன ஈர்ப்பிற்கான காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆகவே தமிழக அரசு உடனடியாக இதில் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
மாவட்ட கிரஷர் உரிமையாளர்கள் சங்கம் காலவரையற்ற வேலை நிறுத்தம் நடத்திட்டு இருக்கோம். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேண்ட் பேரிங் டேக்ஸ்னு சொல்லிட்டு tamilnadu டில் மட்டும் போட்டிருக்காங்க. அதாவது டன்னேஜுக்கு வந்து 90 ரூபா டேக்ஸ் மட்டும் போட்டிருக்காங்க. 183% இன்க்ரீஸ் பண்ணி போட்டிருக்காங்க tamilnadu டில். அதே மாதிரி ஆந்திரா, கர்நாடகாவில் கிடையாது, அது tamilnadu டில் தான் போட்டிருக்காங்க. அதை குறைக்கணும், அது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கோம். அதே மாதிரி டன்னேஜ் பேசிஸில் இப்போ மெட்டீரியல் வெளியே சேல் பண்ண சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நாங்கள் பழைய எம்கியூ பேசிஸ்லேயே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கோம். அதுக்காக தான் வேலை நிறுத்த போராட்டம் நடந்துகிட்ருக்கு. tamilnadu போல் நடந்துகிட்ருக்கு.
எத்தனை கம்பெனி
மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 கிரஷர் பக்கம் வேலை நிறுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
தொழிலாளர்கள் எத்தனை பேர்?
தொழிலாளர் இங்கே வந்து 2000 பேர் இருக்காங்க. tamilnadu பூரா பார்த்தீங்கன்னா ஒரு 4 லட்சம் பேர் இருப்பாங்க.
இது குறித்து tamilnadu அரசுக்கு எதனா தகவல் கொடுத்துருக்கீங்களா?
நாங்கள் இப்போ மீட்டிங் நடந்துகிட்ருக்கு, சென்னையில் நடந்துகிட்ருக்கு. தகவல் தெரியும், மினிஸ்டர் எல்லாமே தகவல் பேசியிருக்கோம். 3 கோரிக்கை வச்சுருக்கோம் சார். அதாவது எங்களுக்கு பழைய மெட்ரிக் டன் முறை வேண்டாம், எம்கியூ பேசிஸ் தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதே மாதிரி லேண்ட் பேரிங் டேக்ஸ் எங்கேயும் கிடையாது, எங்களுக்கும் வேண்டாம்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதே மாதிரி ஆன்லைன் பர்மிட் இருக்குது, ஆன்லைன் பர்மிட் வேண்டாம், நார்மல் பர்மிட் எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதுதான் சார் நாங்கள் கோரிக்கை.
எவ்வளோ நாள் உங்களுடைய
சார், அரசுக்கு சிஎம் நாலேஜ் தகவல் தெரிய வரைக்கும் நாங்கள் போராட்டம் நடலான்னு இருக்கோம் சார். மாண்பு முதலமைச்சர் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழி தெரிவிக்கணும்னு சொல்லி.
ஆன்லைன் பர்மிட்னால உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு?
ஆன்லைன் பர்மிட்னால பார்த்தீங்கன்னா சார், அது இப்போ மெட்ரிக் டன் வந்ததுனால தான் சார் இப்போ அந்த பிரச்சனைலாம் வருதுங்க சார். முதல்ல எம்கியூ பேஸாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. இப்போ ஆன்லைன் பர்மிட்னால அந்த பிரச்சனை வருதுங்க சார்.
ஒவ்வொரு இடத்துல விதை போகணும்.
விலை ஏதாவது கூடுதல் ஆகுதுங்களா?
ஆமாங்க சார். அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து 350 ரூபா கட்டிட்டு இருந்தோம். இப்போ 1400 ரூபா ஒரு யூனிட்டுக்கு நாங்கள் பணம் கட்டுற மாதிரி இருக்குங்க சார். கவர்மெண்ட்டுக்கே கட்டுற மாதிரி இருக்குது.
மக்கள்
இதெல்லாம் வந்து மக்கள்
இதெல்லாம் மக்கள் மேலே தான் சார் எல்லாமே போகுது.
தலையில தான், மக்கள் தலையில தான் விடியும்.
மெட்டீரியல் விலை வந்து ஒரு டன்னுக்கு 1500 ரூபா மேலே ரேட் ஏற மாதிரி இருக்குங்க சார்.
சொல்லுங்க.
அதாவது அவங்க வரி ஏற்றிருக்காங்க. மற்ற மாவட்டத்தில் வரி இல்லை, எங்களுக்கு வந்து வரி மாநிலத்தில் வரி இல்லை, எங்களுக்கு வரி அதிகமாக போட்டிருக்காங்க, குறைக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம் சார்.
மாநிலத்தில் மக்களுக்கு தான் இது பாதிப்பு. அதனால தான் மக்களுக்கு
ம்
ஏதாவது முதலமைச்சர் அமைச்சர் எப்ப சந்திச்சு முறையிட ஏதாவது
ஆண்டர்பிரினர் நல்லா தூக்கு.
சரி, எங்கள் மாவட்ட நிர்வாகிகள் வந்து அமைச்சரை சந்திச்சிருக்காங்க சார். இன்னும் எதுவும் தகவல் வரலைங்க சார் எங்களுக்கு.
உத்தரவாதம் கொடுத்துருக்காருங்களா? இல்லை.
இல்லை இல்லை இது.
இல்லை, பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்குங்க.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.